Kanni க்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்கு? ஏழாவது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. கண்ட சனி கண்ட சனி வச்சு செய்யும். மனம் சார்ந்த பிரச்சனைகளையும் எங்க இருந்து இயக்க போறாருன்னா ஏழாம் இடத்துல இருந்து இயக்க போறாரு. ஏழாவது பார்வையாக சனி பகவான் பார்க்கறாங்க. குரு பார்க்க கோடி நன்மை, சனி பார்க்க சகலமும் பிரச்சனை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த அஞ்சாம் இடத்தினுடைய நிகழ்வை ஏழுல இருந்து செயல்படுத்துறதுனால காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல உண்டுங்க. உறவுக்குள்ள விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமைவதற்கான ஒரு காலம் இந்த நேரத்துல இருக்குங்க. கடன் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்கு காரணமாகவும் இருக்காரு. குழந்தைகள் கல்விக்கான கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. Kanni க்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்கு? ஏழாவது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. கண்ட சனி கண்ட சனி வச்சு செய்யும் அப்படி இப்படின்னு பயப்பட்டுறாதீங்க. கண்டிப்பா இந்த பலன்கள்லாம் எதுவுமே இருக்க போறது கிடையாது. சூப்பரா இருக்கு Kanni க்கு. இந்த சனி பகவானுடைய பொறுப்பு என்ன தெரியுமா? நம்மளுடைய மனதை இயக்கக்கூடிய காரணகர்த்தாவாக அங்க சனி பகவான் செயல்படுவார். நம்மளுடைய கனவு, கற்பனை, லட்சியம் இதுக்கெல்லாம் அவர் தான் நமக்கு யோசனைகளை தரக்கூடியவராக இருப்பார். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை சனி பகவான் தான் இயக்கக்கூடியவராக இருக்க போறார். அப்போ இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளையும் இந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளையும் எங்க இருந்து இயக்க போறாருன்னா ஏழாம் இடத்தில் இருந்து இயக்க போறாரு. ஏழாவது பார்வையாக சனி பகவான் பார்க்கறாங்க. குரு பார்க்க கோடி நன்மை, சனி பார்க்க சகலமும் பிரச்சனை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இங்க சனியுடைய தன்மைகள் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்குன்னா இந்த அஞ்சாம் இடத்தினுடைய நிகழ்வை ஏழுல இருந்து செயல்படுத்துறதுனால காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல உண்டுங்க. இதுவரையும் சொல்லலாமா வேண்டாமா பிரச்சனையா இருக்குமே அப்படின்னு எல்லாம் தயங்கி தயங்கி இருந்திருப்பீங்க. இப்ப பட்டுன்னு போட்டு உடைச்சிடுவீங்க. இல்ல இதுவரை எங்கெங்கேயோ சுத்தி அடிச்சு பொண்ணு பார்த்திருப்பீங்க, கிடைச்சிருக்காது. பையன் பார்த்திருப்பீங்க, கிடைச்சிருக்காது. உங்க கண்ணுக்கு முன்னாடி பக்கத்துல சொந்தக்காரங்க வீட்லயே கிடைச்சிருக்கும். ஆஹா விட்டுட்டுமே, இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சே அப்படின்னு நினைக்கிற கூடிய வாய்ப்புகள். உறவுக்குள்ள விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமைவதற்கான ஒரு காலம் இந்த நேரத்துல இருக்குங்க. அதை பர்ஃபெக்டா சரியா பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள். நண்பர்களால நமக்கு பிடித்த நண்பர்களுடைய உதவிகள் கிடைக்கும். அதே நேரத்துல இங்க பிரச்சனைகளையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் மனக்கசப்புகளையும் இங்க உருவாக்கக்கூடிய காரணியாகவும் அவர் தான் இருக்காரு. கடன் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்கு காரணமாகவும் இருக்காரு. குழந்தைகள் கல்விக்கான கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக உண்டு.
திருமணத்திற்காக கடன் படக்கூடிய, ஏன்னா 5, 6, 7 இந்த மூணையும் கனெக்ட் பண்றாரு சனி பகவான். அப்போ 5ங்கிறது குழந்தை, 6ங்கிறது கடன், 7ங்கிறது திருமணம். இப்ப குழந்தைகளுக்கு திருமணம் செய்வதற்காக கடன் படக்கூடிய அமைப்பு ஏற்படுமா? கண்டிப்பா ஏற்படும். அப்ப இந்த வாய்ப்புகள் எல்லாம் நீங்க பயன்படுத்திக்கணும். இந்த பொறுப்பை தான் கன்னிக்கு செய்ய போறார். அதை விட்டு அவர் தொழில் எப்படி இருக்கும், சூப்பரா இருக்குமா, வருமானம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்க கூடாது. இவருடைய வேலை குழந்தைகளை ஆக்டிவேட் பண்றது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெற்று தருவது. இந்த நேரத்துல நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, நல்லா சந்தோஷமா கொண்டாட்டமா கும்பிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. கம்யூனிகேஷன் இந்த நேரத்துல எப்படி இருக்கும்? ரொம்ப சிறப்பா இருக்கு, சூப்பரா இருக்கு. உங்களுடைய லாபம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பதவி உயர்வுக்கான காலம் இருக்கா? கண்டிப்பா உண்டுங்க. சரி, கம்யூனிகேஷன் சிறப்பா இருக்குமா? கமிஷன் பேசிக்ல ஏதாவது நான் பண்ணுனா எனக்கு வருமானம் கிடைக்குமா? கண்டிப்பா உண்டு. அப்ப இதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கலாமா? கண்டிப்பா நிச்சயமா பயன்படுத்திக்கலாம். கன்னியை பொறுத்தளவுல இந்த சனி பகவான் கண்டச்சனியாக இருந்தாலும் கண்டகத்தை பெருசாக தரமாட்டாரு. உங்களுக்கு சாதகமான பலன்களையே நிறைய தருவார். ஆரோக்கியத்துல மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள், முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். நிமிர்ந்து உட்காரணும், நேரா உட்காரணும், வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் வசதியா இருக்கேன்னு சாஞ்சு கிஞ்செல்லாம் உட்காரக்கூடாது. டிராவல் பண்ணும்போது கவனமா பண்ணணும். அப்போ அது சார்ந்த நிகழ்வுகள் முதுகுல பிரச்சனை வராமல் தவிர்த்துக்க முடியும். அடுத்ததாக உங்களுக்கு உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், நீர் சம்பந்தமான பிரச்சனைகளும் இங்க இரண்டுமே இருக்கு. நீங்க ரொம்ப உடம்பு ஹீட்டா இருக்குன்னு நல்லெண்ணெய் வச்சு குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே சளி பிடிக்கும். சளி நிறைய இருக்கு அப்படின்னு ஏதாவது நீங்க சாப்பிட்டீங்கன்னா உடனே ஹீட் அதிகமாயிடும். அப்போ இந்த மாறி மாறி அந்த கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுடைய அந்த உடம்புடைய அந்த தன்மைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறி மாறி வேலை செய்யும். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கணும். மற்றபடி கன்னிக்கு எல்லா வகையிலையும் இந்த சனி பகவான் நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்காரு. சரியாக பயன்படுத்திக்கோங்க. கால பைரவருக்கு போய் ஒரு கும்பிடு போட்டுட்டு அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எந்த செயல் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கோங்க.